அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஐந்து, தூய்தன்மை, பாடல் எண் நாற்பத்தி ஏழு. ஊறி உவர்த்தக்க ஒன்பது வாய்ப்புலனும் கோதிக் குழம்பலைக்கும் கும்பத்தைப் பேதை பெருந்தோளி பெய்வளையாய் என்னும் மீ போர்த்த கருந்தோளால் கண் விலக்கப்பட்டு. ஊறி உவர்த்தக்க ஒன்பது வாய்ப்புலனும் கோதிக் குழம்பலைக்கும் கும்பத்தைப் பேதை பெருந்தோளி பெய்வளையாய் என்னும் மீ போர்த்த கருந்தோளால் கண் விலக்கப்பட்டு. அழுக்குகள் ஊறி ஒன்பது துளைகளை உடைய புலன்கள் வழியாக அழுக்குகளை வெளிப்படுத்தும் மாதரது உடலாகிய ஓரிடத்தை பார்த்து அறிவில்லாத ஒருவன் மேலே போர்த்தப்பட்டுள்ள அழகான தோலினால் கண்கள் கவரப்பட்டு பெருந்தோள்களை உடையவளே, வளையல்களை அணிந்தவளே என்று புகழ்வான். அறிவுடையவன் புகழமாட்டான். அழுக்குகள் ஊறி ஒன்பது துளைகளை உடைய புலன்கள் வழியாக அழுக்குகளை வெளிப்படுத்தும் மாதரது உடலாகிய ஓரிடத்தை பார்த்து அறிவில்லாத ஒருவன் மேலே போர்த்தப்பட்டுள்ள அழகான தோலினால் கண்கள் கவரப்பட்டு பெருந்தோள்களை உடையவளே, வளையல்களை அணிந்தவளே என்று புகழ்வான். அறிவுடையவன் புகழமாட்டான். நன்றி, வணக்கம்.